கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உலகமெங்கும் புனித வெள்ளியை ஆசரித்து வருகிறோம். இன்றைய நாளுக்கான தியான தலைப்பு பரிசுத்த வாரம் புனித வெள்ளி. அவரை சிலுவையில் அறைந்தார்கள். யோவான் பத்தொன்பது பதினெட்டு. பேஸ்பால் விளையாட்டில் சான் பிரான்சிஸ்கோ அணியில் டேவ் என்பவர் சிறந்த பந்து வீச்சாளராக இருந்து பல வெற்றிகளை கண்டவர். ஆனால் பந்து வீசும் வலது கையில் ஒரு வலி அவருக்கு ஏற்பட்டது. பிறகு அது புற்றுநோய் என்று கண்டறியப்பட்டதாம். அறுவை சிகிச்சைக்கு பின்பு பல மாதங்கள் ஓய்வு எடுக்கும் சூழ்நிலை ஆகிவிட்டது. மீண்டும் போட்டியில் கலந்து கொள்ள வந்தபோது அவருக்கு பயங்கரமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் மான்ட்ரீஸ் நகரில் ஏற்பட்ட போட்டியில் அவரால் முறையாக பந்து வீச முடியவில்லை. இன்னும் புற்றுநோய் கிருமிகள் முழுவதுமாக அழிக்கப்படாமல் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மீண்டும் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அவரது கை அகற்றப்பட்டது. அப்பொழுது அவர் சொன்னதாவது, எனக்கு எந்த போராட்டமும் இல்லை. எனக்காக ஆண்டவரின் திட்டம் என்ன என்று இறைவனை கேட்க ஆரம்பித்து விட்டேன். அர்ப்பணிப்போடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறேன் என்று சொன்னாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் பிதாவின் சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணித்து இந்த சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில், ஆண்டவரே என்னுடைய சித்தம் அல்ல உம் சித்தம் ஆகட்டும் என்று அர்ப்பணித்த பிறகு அவரை விசாரணை செய்வதற்காக அன்னா, காய்பா, சனகரிப் சங்கம், பொந்தி பிலாத்து, ஏரோது, பிலாத்து என்று ஆறு இடங்களில் அவரை விசாரி விசாரிக்கப்பட்டார் தேவன். இறுதியாக கொடிய வேதனை அளிக்கின்ற பரிகாசமாய் பார்க்கப்பட்ட சிலுவை மரணம் அவருக்கு விதி விதிக்கப்பட்டது. திபேரியராயன் ரோமபுரியில் அரசாண்ட பதினைந்தாம் வருடம் பொந்தி பிலாத்து யூதேயாவுக்கு தேசாதிபதியாகவும் ஏரோது கலிலேயாவுக்கு அதிபதியாகவும் அன்னாவும் காய்பாவும் பிரதான ஆசாரியராகவும் இருந்த காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொல்கதா என்னும் இடத்தில் சிலுவையில் அறையப்பட்டார். இந்த சிலுவை மரணம் மிகவும் கொடூரமானது. குற்றவாளிகளாக கருதப்படுபவர் முழு சிலுவையை அல்லது குறுக்கு சட்டத்தை சாலை வழியாக கொலைக்களத்திற்கு சும சுமந்து செல்ல வேண்டும். சுமந்து செல்லும் வழியில் கசையடிகள் கொடுக்கப்படும். அங்கு அவரது ஆடைகள் களையப்படும். தனது சரீரத்தில் பசி, தாகம் போன்ற தேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாது. பிறரின் தூற்றுதலும் பரிகாசத்திற்கும் நகைப்பிற்கும் உரியவராவார்கள்.
குற்றவாளியின் கைகளும் கால்களும் ஆணிகளால் அறையப்படும். அவரது தோலையும் உடலையும் மரத்தோடு கயிர்களால் கட்டிவிடுவார்கள். அவர்கள் அசைய முடியாது. தாகமும் பசியும் கொடுமையாக இருக்கும். குற்றவாளியின் சாவை துரிதப்படுத்துவதற்காக கால் எலும்புகள் முறிக்கப்படும். இவ்வாறு சிலுவை மரணம் மிகவும் கொடியதான மரணம். இயேசு ஏன் இந்த கொடிய மரணத்தை ஏற்றுக்கொண்டார்? இந்த உலகத்தை படைத்து மனிதனையும் தேவன் உண்டாக்கினார். கடவுளை வணங்கவும் சுயமாக சுதந்திரமாக செயல்படவும் ஆண்டவர் அவர்களை வழிநடத்தினார். சுயமாய் செயல்பட்ட மனிதன் கடவுளை மறந்தான். கண்டதே கோலம் என்று வாழ ஆரம்பித்தான். மனிதனை மீட்க தேவன் சித்தம் கொண்டார். அதற்கு இரண்டு காரியங்களை தான் செய்ய முடியும். ஒன்று, மனுக்குலத்தை அழிக்க வேண்டும். ஆனால் தேவன் அவதை செய்ய விரும்பாமல் மனுக்குலத்தை மீட்கும்படியாக தன்னை இழந்து கன்னிமரியாளிடத்தில் அவதரித்து உலகத்தில் மானுடனாக பிறந்தார். இயேசு மனிதனைப் போன்று உலகத்தில் எல்லா பாடுகளையும் சகித்தார். பிதாவின் சித்தம் நிறைவேற தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். பிதாவின் சித்தம் நிறைவேறுவதற்காகவே இந்த சிலுவையின் பாடுகள் வழியாக தன்னையே மரணத்திற்கு ஒப்பு கொடுத்து மனிதனுக்கு மீட்பு கிடைக்கும்படி சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த புனித வெள்ளியில் நாம் அவரை குறித்து தியானிக்கும் போது நம்மை மீட்பதற்காக பிதாவின் சித்தத்தை செய்து முடித்த தேவன் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அவரது சித்தத்திற்கு நாமும் நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான நாளிலும் அப்பா, பிதாவின் சித்தம் ஆகக்கடவது என்று சிலுவை மரணத்தை நீர் சுமந்தீரேசப்பா. எங்களை மீட்டு கொண்டு கொள்வதற்காக ஆண்டவரே உம்மையே தியாக பலியாய் சிலுவையின் கொடிய மரணத்தை தழுவினீரேசப்பா. அதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரே எங்களை நாங்களே உமது சிற்ப சித்தத்திற்கு அர்ப்பணிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். இந்த புனித வெள்ளியிலும் எங்களை மறுபரிசீலனை செய்து கொள்ளவும் எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.